அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் திங்கள் முதல் வெள்ளி வரை அணு தினமும் அந்தந்த நாளுக்குரிய ராசி பலன்களை மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்குமான தின பலன்களாக அன்பர்களுக்கு வழங்கிட முற்படுகிறேன். வழக்கம் போல் ஆன்மீக துளியும் ஜோதிடத் துளியும் இடம்பெற்றுள்ளன. தொடர்ந்து ஆதரவு நல்கிட அன்பர்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி வணங்கி மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். முதலில் ஆன்மீக துளி ஒன்று பருகுவோம். இன்றைய ஆன்மீக துளியில் திருவாசகத்திலிருந்து சில தெய்வீக தேன் துளிகள். திருப்பூவள்ளியிலிருந்து 13வது பாடல். அன்று ஆழ நீழற் கீழ் அருமறைகள்தான் அருளி நன்றாக வானவர் மா முனிவர் நாள்தோறும் நின்றார ஏத்தும் நிறை கழலோன் புனை கொன்றை பொன் தாது பாடி நாம் பூவல்லி கொய்யாமோ. பொருளுரை: எம் தலைவன் பண்டைய நாளில் பிரம்மகுமாரர்களான சனகர், சனத்குமாரர், சதானந்தர் மற்றும் சனாதனர் எனும் முனிவர்களுக்கு வேத பொருளின் உட்பொருளை முத்திரை காட்டி ஞானம் புகட்டி ஆதி குருவாய் அமர்ந்தருளினார். தேவர்களும் முனிவர்களும் அனுதினமும் பக்தியுடன் துதி செய்து போற்றி மகிழும் அப்பெருமானின் திருவடிகளை வீரத்தண்டைகள் அணிகலனாய் பூரணமாய் அலங்கரிக்கின்றன. அவர் அணிந்துள்ள கொன்றை மலர்களின் அசைந்தாடும் மகரந்த காம்புகளின் கொட்டி கிடக்கும் பொற்துகள்களை புகழ்ந்து பாடிய வண்ணம் அன்றளந்த மலர்களை அவன் திருப்பாதங்களில் சூட்டி மகிழ பூஞ்சோலைகளில் காத்திருக்கும் பூஞ்செடிகளில் பூத்திருக்கும் பூக்களை பூ போல் பறித்திடுவோமே. ஈசன் படைத்த உலகில் அவருக்குரிய மலர்களை அவருக்கே அணிவித்து அகம் மகிழ்வோம், துயர் களைவோம், அருள் பெறுவோம். இனி இன்றைய நாளுக்குரிய ராசி பலன்களை பார்ப்போம். முதலில் இன்றைய நாளில் வானில் கிரக நிலை. இன்று காலை 6 மணிக்கு மதுரை தீர்க்காம்சத்திற்கு மிதுன லக்னம். லக்னத்தில் சூரியன் மற்றும் சுக்ரன், கடகத்தில் புதன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு மற்றும் சந்திரன். இன்றைய நாளுக்குரிய ஜோதிட அம்சங்கள். குரோதி வருடம் ஆனி மாதம் 19ஆம் நாள் புதன்கிழமை, ஆங்கில ஆண்டு 2024 ஜூலை மாதம் 3ஆம் நாள். இன்று சூரிய உதயம் காலை 6:01, அஸ்தமனம் மாலை 6:43. இன்று துவாதசி திதி காலை 7:10 வரை, அதன்பின் திரையோதசி திதி நாளை அதிகாலை 5:54 வரை, அதன்பின் சதுர்த்தசி திதி.
ரோகிணி நட்சத்திரம் நாளை அதிகாலை 4:07 வரை. அதன்பின் மிருகசீரிட நட்சத்திரம். இன்று சூலநாம யோகம் காலை 9:02 வரை. அதன்பின் கண்டநாம யோகம். இன்று தைத்துளை கரணம் காலை 7:10 வரை. அதன்பின் கரஜை கரணம் மாலை 6:29 வரை. அதன்பின் வணிஜை கரணம் நாளை அதிகாலை 5:54 வரை. அதன்பின் விஷ்டி கரணம். அபிஜித் முகூர்த்தம் இன்று இல்லை. பிரம்ம முகூர்த்தம் அதிகாலை 4:31 முதல் 5:16 வரை. விடிந்தால் வியாழக்கிழமை. ராகு காலம் பகல் 12:22 முதல் பிற்பகல் 1:57 வரை உள்ளது. யமகண்டம் காலை 7:36 முதல் 9:12 வரை. குளிகை காலை 10:47 முதல் பிற்பகல் 12:22 வரை. சந்திரா பலம் பெறும் ராசிகள் ரிஷபம், கடகம், சிம்மம், விருச்சிகம், தனுசு மற்றும் மீனம். சந்திராஷ்டமம் துலா ராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதும் உள்ளது. இன்றைய நாளுக்குரிய பொதுவான பலன்கள். இன்றைய நாளில் வானில் சூரியனோடு சுக்கிரனும் மிதுன ராசியில் உலவுகின்றனர். கடகத்தில் புதனும், கன்னியில் கேதுவும், கும்பத்தில் சனியும், மீனத்தில் ராகுவும், மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் சந்திரனும் மற்றும் குருவும் உள்ளனர். பாவ கிரகங்கள் வலுத்து உள்ளன. சுப கிரகங்கள் அதனிலும் வலுத்து உள்ளன. தொழில், வியாபாரம், வாணிபம் மந்தகதி அடையும். கடுமையான புதிய சட்டங்கள் ஏற்ற திட்டமிடுவர். சனி செவ்வாய் ஒன்றுக்கொன்று சகாயமாக இருப்பதாலும் தொழிலாளர்களின் கோரிக்கைகள் நிறைவேறும். தொழிலாளர் நலச் சட்டங்கள் அமுலுக்கு வரும். அடித்தட்டு மக்கள் போராட்டத்தில் குதிப்பர். சுக்ரன் வீட்டில் குரு உள்ளதால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை உயர்ந்தே இருக்கும். 9 கிரகங்கள் 7 ராசிகளில் உள்ளதால் அனைவரும் அவரவர் கருத்தில் வலுவுடன் இருப்பர். இனி ஒவ்வொரு ராசிக்குமான பலன்களை பார்ப்போம்.
அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்யவும். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். இந்த வீடியோ பதிவு தங்கள் மனதை கவர்ந்திருக்கும் பட்சத்தில் லைக் செய்யுங்கள். மற்றவர்களுக்கும் ஷேர் பகிருங்கள். தங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். நன்றி. தொடர்ந்து வீடியோவை கண்டு மகிழுங்கள்.
மேஷராசி அன்பர்களே, வீட்டில் சுப நிகழ்ச்சிகளும் உறவினர்கள் சந்திப்பும் உண்டு. புகழ், மதிப்பு, கௌரவம் உயரும். 3 மற்றும் 6ஆம் இடத்தில் உள்ள கிரகங்கள் விடாமுயற்சியுடன் தன்னம்பிக்கை தருவர். சிறு குறு தொழில் புரிவோர்கள் ஏற்றம் பெறலாம். சுப செலவுகளும் வீண் அலைச்சலும் தொடரும். பணியாளர்கள் பொறுப்புமிக்க புதிய பணிகளை இன்று ஆற்ற வேண்டி வரும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணர். அதிர்ஷ்ட எண்கள் 7 மற்றும் 3. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். ரிஷபராசி அன்பர்களே, ராசியில் வந்து அமர்ந்துள்ள சந்திரன் மூலம் மனதில் ஆக்கபூர்வமான சுப சிந்தனைகள் மலரும். தடைகளை வெல்லும் யுக்திகளும் வழிகளும் காண முடியும். சொல்லிலும் சொல்லும் விதத்திலும் இனிமை குறையாமல் பார்ப்பது அவசியம். சிறு குறு தொழில் புரிவோர்கள் ஏற்றம் காண்பர். கணவன் மனைவி பார்ட்னரிடம் விவாதம் தவிர்க்கவும். பணியாளர்கள் மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் பாராட்டுக்களை பெற முடியும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சபரிமலை ஐயப்பன். அதிர்ஷ்ட எண்கள் 5 மற்றும் 8. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம்.
மிதுனராசி அன்பர்களே, குடும்பத்தவர்கள் மற்றும் உறவினர்கள் மூலம் மகிழ்ச்சியும் ஆதரவும் கிட்டும். இன்று தாங்கள் திட்டமிட்ட எல்லா பணிகளையும் பழுதின்றி முழுமையாய் ஆற்றி வெற்றி காணலாம். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையுறும். சுப செலவுகளும் செலவுக்கேற்ற பண வரவும் உண்டு. கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் ஆதரவு குறைவு. பணியாளர்கள் மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் நன்மதிப்பை பெற முடியும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணர். அதிர்ஷ்ட எண்கள் 2 மற்றும் 7. இன்று சந்திரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கடகராசி அன்பர்களே, ராசிநாதன் பாக்யாதிபதியோடு உச்சஸ்தானத்தில் உலவுவதால் இன்று எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். தேகபலமும் மனோபலமும் அறிவாற்றலுக்கு உதவிடும். பெற்றோர்கள் பெரியோர்கள் ஆலோசனைகள் நற்பலன்களை அள்ளித்தரும். அலைச்சலும் செலவுகளும் அதிகரிக்கும். நீண்டகால கனவுகள் மெய்ப்படும். பணியாளர்களுக்கு இடமாற்றத்துடன் பதவி உயர்வும் கிட்டும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் கோகுல கிருஷ்ணர். அதிர்ஷ்ட எண்கள் 1 மற்றும் 5. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். சிம்மராசி அன்பர்களே, தசமஸ்தானத்தில் உள்ள சுப கிரகங்கள் மூலம் இன்று ஆற்ற வேண்டிய எச்செயலையும் பழுதின்றி ஆற்றி வெற்றி காணலாம். குடும்பத்தவர்கள் மற்றும் நண்பர்கள் மூலம் மகிழ்ச்சி பெருகும். செலவினங்களும் அதிகரிக்கும். கணவன் மனைவி பார்ட்னரோடு அனுசரித்து போவது நலம். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையுறும். பணியாளர்கள் மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் பாராட்டுக்களை பெற முடியும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் பார்த்த சாரதி. அதிர்ஷ்ட எண்கள் 5. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கன்னிராசி அன்பர்களே, இன்று எடுத்த எல்லா பணிகளையும் செவ்வனே ஆற்றி வெற்றி காணலாம். மனதில் சந்தோஷம் குடிகொள்ளும். தடைப்பட்ட பாக்கியங்கள் ஒன்றன்பின் ஒன்றாக நிறைவேறும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் ஆதரவும் உண்டு, ஆதாயமும் உண்டு. தாயாதி உறவுகள் மூலம் நன்மைகள் பெருகும். வெளியூர் பயணங்கள் நன்மை தரும். பணியாளர்கள் தமக்குரிய பணிகளை செவ்வனே ஆற்றி பாராட்டுக்களை பெறலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் பார்த்த சாரதி. அதிர்ஷ்ட எண்கள் 5 மற்றும் 6. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். துளாராசி அன்பர்களே, இன்று எச்செயலையும் மிகவும் நிதானத்துடனும் முழு கவனத்துடனும் பணியாற்றுவது நலம் சேர்க்கும். இடமாற்றம் பணிமாற்றம் பற்றிய சிந்தனைகள் அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். பிறருடைய உதவிகளை எதிர்பார்க்க வேண்டாம். மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் பாராட்டுக்களை பெற கடின முயற்சி தேவை. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சபரிமலைநாதன். அதிர்ஷ்ட எண்கள் 5. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம்.
விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று குரு மற்றும் சந்திரனின் குளிர்ந்த பார்வையால் இன்று எச்செயலிலும் வெற்றி காணலாம். தெய்வ பலத்தாலும் பெரியோர்களின் ஆசையினாலும் பாக்கியங்களை பெற முடியும். நல்லோர்களின் தொடர்புகள் அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் லாபம் உண்டு. வரவேண்டிய நிலுவை பணம் வசூலாகும். பணியாளர்கள் முழு கவனத்துடன் தமக்குரிய பணிகளை பொறுமையுடன் பணியாற்றினால் எதிலும் வெற்றியே. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ரங்கநாதர். அதிர்ஷ்ட எண்கள் 5, 7 மற்றும் 3. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். தனுசு ராசி அன்பர்களே, 6, 7, 8 பல கிரகங்கள் சூழ்ந்திருந்த போதிலும் சுப கிரக ஆதிக்கத்தினால் ஆற்றும் எல்லா பணிகளும் வெற்றியும் மகிழ்ச்சியும் அள்ளித்தரும். பிறர் தலையீடுகள் மற்றும் குறுக்கீடுகளினால் செயல்கள் தடைப்பட்ட போதிலும் அறிவார்த்தமாக அணுகி எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். கணவன் மனைவி பார்ட்னரோடு விவாதம் தவிர்ப்பது நலம். பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரித்த போதிலும் குறைவின்றி ஆற்றி வெற்றி காணலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நாராயணர். அதிர்ஷ்ட எண்கள் 8 மற்றும் 6. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மகர ராசி அன்பர்களே, இன்று ஆற்ற வேண்டிய பணிகள் பெருகிக்கொண்டே இருந்த போதிலும் பொறுமையுடன் ஆற்றி நிம்மதி காணலாம். நல்லோர்கள் மற்றும் தூயவர்கள் அணுக்கமாயிருப்பர். புதிய நண்பர்கள் மூலம் நன்மையே விளையும். இடமாற்றம், பணிமாற்றம், தொழில் மாற்றம் பற்றிய சிந்தனைகள் வலுக்கும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் நன்மை உண்டு. பணியாளர்கள் மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் நன்மதிப்பை பெற திறமையும் தேவை, முயற்சியும் தேவை. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் பார்த்த சாரதி. அதிர்ஷ்ட எண்கள் 4 மற்றும் 5. இன்று சந்திரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கும்பராசி அன்பர்களே, தன்னம்பிக்கை மற்றும் விடாமுயற்சியுடன் பொறுமையும் நிதானமும் கடைபிடித்து இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை பழுதின்றி ஆற்றி எச்செயலிலும் வெற்றி காணலாம். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பிறரிடமிருந்து உதவியோ ஆதரவோ இன்று எதிர்பார்க்க வேண்டாம். பார்ட்னர் கணவன் மனைவி அனுசரணையுடன் இருப்பர். பணியாளர்கள் தமக்குரிய பணிகளில் முழு கவனத்துடன் பணியாற்றினால் முதலாளிகள் மற்றும் மேலதிகாரிகளின் பாராட்டுக்களை பெற முடியும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நாராயணர். அதிர்ஷ்ட எண்கள் 1 மற்றும் 6. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மீனராசி அன்பர்களே, நற்சிந்தனைகள் மூலம் மனதில் தெளிவும் செயலில் தீர்க்கமும் உருவாகும். அறிவும் ஆற்றலும் தெய்வ பலத்தோடு சேர்ந்து இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். தொழில் வியாபாரம் விரிவாக்கம் மாற்றம் பற்றிய சிந்தனைகள் வலுக்கும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் ஆதரவும் உதவியும் பெற முடியும். பணியாளர்கள் தமக்குரிய பணியில் மட்டும் கவனம் செலுத்தி அவற்றை பழுதின்றி ஆற்றி நிம்மதி காணலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் பார்த்தசாரதி. அதிர்ஷ்ட எண்கள் 7 மற்றும் 5. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெற. அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் மிகச் சிறந்த நாளாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன்.
இனி ஜோதிடத்துளி ஒன்று பருகுவோம். ஜாதக அலங்காரத்திலிருந்து 383வது பாடல். அரசனாக அமைய அற்புதமான பாக்கியம். அரசே லாபம் இரண்டொன்பான் ஆதியர் அவர் தம்மனையில் சிரசாயிருக்க மால் யோகம் சேனைக்கு அதிபன் பூபாலன் புறவே கீர்த்திக்கு அதிபதியும் பூமிக்கு அரசன் அமைச்சனுமாய் தரைசேர் 36 மேல் 8 வருடம் தனஞ்சயனே. படைத்தளபதியாகவும் பூமி பரிபாலம் செய்யக்கூடிய நிலச்சுவாந்தாராகவும் வேந்தனாகவும் புகழும் கீர்த்தியும் பெற ஒரு சேர ராஜயோகம் தரும் அற்புதமான பாடல். 11ஆம் வீட்டு அதிபதி அதாவது லாபாதிபதி, 2ஆம் வீட்டு அதிபதி அதாவது தனாதிபதி, 9ஆம் வீட்டுக்கு அதிபதி அதாவது பாக்யாதிபதி, இந்த மூவரும் ஆட்சியாக அவரவருடைய வீட்டில் அமர மால் யோகம் எனும் பெயர் கொண்ட ராஜ யோகம் தரும். விஜயன் போல் தளபதியாகவும் நிலச்சுவாந்தாராகவும் புகழும் கீர்த்தியும் நிரம்ப பெற்ற வேந்தனாக திகழ வாய்ப்புண்டு. இந்த ராஜயோகம் பெற்ற நிலையும் பெறாத நிலையும் உதாரணங்களாக அன்பர்களுக்கு தரப்பட்டுள்ளது. மீண்டும் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.